शतमकमणिनील चारुकल्हारहस्ता स्तनभरनमिताङ्गी सान्द्रवात्सल्यसिन्धुः अलकविनिहिताभिः षड्भिराकृष्टनाथ विलसतु मयि गोत विष्णुचित्तात्मजान्नः. श्री पराशरभट्टार्यः श्रीरङ्गेशपुरोहितः श्रीवत्साङ्गसुधश्रीमान् ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. திருவரங்கன் திருமுற்றத்தடியார்கள் கூடியிருக்கக்கூடிய இவ்விடத்திலே ஸ்ரீ விஷ்ணுஸஹஸ்ரநாம அத்தியாயத்தை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். பகவானுடைய ஆயிரம் திருநாமங்கள் அதை பீஷ்மர் யுதிஷ்டிரனுக்கு எடுத்துரைக்கிறார். அதுல ஓரொரு திருநாமமாக பராசர பட்டர் வியாக்கியானத்துல பாஷ்யத்துல என்ன காட்டி இருக்கிறாரோ அதனுடைய துணை கொண்டு ஓரொரு பாசுரத்துக்கும், அதாவது திருநாமத்துக்கும் திருவாய்மொழி பாசுரம், ஆழ்வார்கள் பாசுரங்கள்ல அதை எப்படி காட்டியிருக்கிறார்கள்ங்கிறதையும் சேர்த்தே நாமும் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதுல முன்னூற்றி தொண்ணூறாவது திருநாமத்தை இருந்து நானூற்றி இருபத்தி ஓராவது திருநாமம் வரை ராமனுடைய திருநாமங்களை காட்டினார். ராமனுடைய பெருமையை ஒரு முப்பத்தி ரெண்டு திருநாமங்கள்னால காட்டினார். நானூத்தி இருபத்தி இரண்டுல இருந்து நானூற்றி முப்பத்தி ஐந்து வரை பதினான்கு திருநாமங்கள்னால கல்கி அவதாரத்தை எடுத்துரைக்கிறார். அதுல ஓரிரு திருநாமங்களை நேற்றைய தினம் நாமும் பார்த்திருக்கிறோம். கடைசியாக நானூற்றி இருபத்தி ஏழாவது திருநாமத்தை பார்த்திருக்கிறோம். விஸ்தாரஹ, பரவச் செய்பவன் அப்படின்னு பார்த்தோம். பரவச் செய்பவன் கலிய அழித்து கிருதயுகத்தை உண்டாக்கி வேத விதிகளை வேத தர்மத்தை மறுபடியும் பரவச் செய்பவன் அப்படிங்கிறத நானூத்தி இருபத்தி ஏழாவது திருநாமத்துல கடைசியாக பார்த்திருக்கிறோம். ஸ்லோக கணக்குல பார்த்தோம்னா நாற்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தை பார்த்திருக்கிறோம். அதுக்கு மேல நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகத்தை நாம நேற்றைய தினம் தொட்டு விட்டிருக்கிறோம். விஸ்தாரஸ்தாவரஸ்தானுகு பிரமாணம் பீஜமவ்யயம் அர்த்தோ நர்த்தோ மகாகோஷோ மகாபோகோ மகாதனஹ. விஸ்தாரஸ்தாவரஸ்தானு பிரமாணம் பீஜமவ்யயம் அர்த்தோ நர்த்தோ மகாகோஷோ மகாபோகோ மகாதனஹ. ஸ்லோக கணக்குல நாற்பத்தி ஆறாவது ஸ்லோகம், அதுல விஸ்தாரஹ அப்படிங்கிற திருநாமத்தை பார்த்திருக்கிறோம். அடுத்து நானூத்தி இருபத்தி எட்டாவது திருநாமம் ஸ்தாவரஸ்தானுகு. நானூத்தி இருபத்தி எட்டு ஸ்தாவரஸ்தானுகு. ஸ்தாவரஸ்தானுகு அப்படின்னா ஆறி இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். ஆறி இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். சும்மா அப்படியே பேசாம உட்கார்ந்துருக்காராம். ஆறி இருப்பவன். ஒரு காலக்ஷேபத்துக்கு ஆறரை மணிக்கு காலக்ஷேபம். அடி உங்கள் வண்டியில வர வேண்டி இருந்தது, ரொம்ப தூரம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமா வந்துட்டோம். ஆறு மணிக்கே வந்துட்டோம். ஆறு மணிக்கு வந்தா அடியன் மட்டும்தான், ஒருத்தருமே இல்லை. அப்புறம் மெல்லமா முன்வரிசையில உட்கார்ற நாலு பேர் வந்தா, அப்புறம் நாலு பேர் வந்தா, அப்புறம் நாலு பேர் வந்தா, அப்புறம் நடத்துறவர் வந்தா, அப்புறம் மைக் செட் பண்றவர் வந்தா, எல்லாரும் வந்தா சரியா ஆறரை மணிக்கு நூறு பேர் வந்துட்டான். ஆறி இருப்பவன் செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் ஆறி இருப்பவன். வேத தர்மத்தை நிலைநாட்டணும். அதை செய்து முடித்ததுக்கு அப்புறம் ஆறி இருக்கிறான். நாம செய்ய வேண்டிய காரியம் இப்போதைக்கு இல்லை அப்படின்னு ஆறி இருக்கிறான். சிங்கம் அப்படியே காட்டுல வந்து வேட்டையாடும், அதுக்கப்புறம் அப்படியே ஆறி இருக்கும், உட்காந்துட்டே இருக்கும், சுத்தி சுத்தி அப்படியே பார்க்கும். நான் எந்திரிச்சு வரணுமா, யாரையாவது வேட்டையாடணுமா அப்படின்னு அப்படியே கண்ணாலேயே பார்க்கும். அதுக்கு தேவையில்லை, அது வரைக்கும் அது அப்படியே உட்காந்துட்டே இருக்கும். அதே போல கல்கி அவதாரம் செய்த எம்பெருமான் துட்டர்களை அழித்தான், சாதுக்களை ரட்சித்தான், தர்மத்தை நிலைநாட்டினான். இப்போ ஆறி இருக்கிறான். திரும்ப நான் எந்திரிச்சு வரணுமா, மறுபடியும் கத்தி எடுக்கணுமா, சக்கராயுதத்தை எரியணுமா, யாரையாவது அழிக்கணுமா, ஆறி இருக்கிறான். இன்னொரு ராமானுஜரை உண்டாக்கட்டுமா, இன்னொரு மணவாள மாமுனிகளை திருவவதாரம் செய்ய வைக்கணுமா பார்த்துட்டே இருக்கானா, ஆறி இருக்கிறான். நாம தான் சொல்லணும், சுவாமி ஆறி இரும், இப்போதைக்கு தர்மங்கள்லாம் இருக்கு அப்படின்னு ஆறி இருக்கிறானாம் பகவான். ஏவம் தர்மே ஸ்தாவரீ கிருதே சமே ஸ்தாஸ்யதீதி ஸ்தாவர ஸ்தாவர ஸ்தானு. இப்படி தர்மம் நிலைநிறுத்தப்பட்ட பிறகு ஓய்வாக இருப்பவர், சாந்தியோடு இருப்பு இருப்பவர். அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நிலைநிறுத்திய பிறகு மனசாந்தி அடைபவர். ஓ, நாம செய்ய வேண்டிய காரியத்தை செய்தாச்சு அப்படின்னு ஆறி இருக்கிறாராம். வன்மையுடைய அரக்கர் அசுரரை மாழப்படை பொருத நன்மையுடையவன் அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார். நன்மையுடையவன் அப்படின்னா அந்த இடத்துல ஆறி இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். பெரியவாச்சான் பிள்ளை ஆறி இருப்பவன் காட்டினார். கிருஷ்ணாவதாரத்துல அத்தனை பேரையும் முடித்தான், அதுக்கப்புறம் ஆறி இருந்தான். ராமாவதாரத்துல ராவணனை வேட்டையாடினான், அதுக்கப்புறம் பதினோராயிரம் ஆண்டுகள் அயோத்தியில ஆட்சி புரிந்தான். அப்ப பெரிய யுத்தம் அப்படிங்கிறது கிடையாது. ராமாவதாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் பெரிய யுத்தம் ராமன் செய்தானா அப்படின்னா கிடையாது. அதே போல கல்கி அவதாரம் பண்ணக்கூடிய எம்பெருமான், பண்ண போகிற எம்பெருமான் துஷ்டர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி அதுக்கப்புறம் ஆறி இருக்கிறான். ஸ்தாவர ஸ்தானம் நானூத்தி இருபத்தி எட்டு. அதுக்கு அடுத்து நானூத்தி இருபத்தி ஒன்பது பிரமாணம். பிரமாணம் நானூத்தி இருபத்தி ஒன்பது பிரமாணம். பிரமாணம்னா ஞான ரூபியாக இருப்பவன் அப்படின்னு அர்த்தம். ஞான ரூபி, ஞான ரூபி. இது தர்மம், இது அதர்மம், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை எடுத்துக்கணும், இதை எடுத்துக்க கூடாது, விட்டுவிடணும். இது கிருத்தியம், செய்ய வேண்டியது, இது அகிருத்தியம், செய்யக்கூடாதது. இது எடுத்துக்கொள்ள வேண்டியது, இது கிராக்கியம், இது தியாஜ்யம், இதை விட்டுடணும் அப்படின்னு எல்லாவற்றையும் எடுத்துரைக்கிறான். அதனால ஞான ரூபியாக இருக்கிறான். அவனுடைய சொரூபம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா ஞான ரூபியாக இருக்கிறதாம். அதனால பிரமாணம். பிரமாணம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல அதை எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னா பிரமாகரணம் பிரமாணம். முதல்ல வந்துதா பிரமாணம் அப்படின்னா பிரமா கரணம் பிரமாணம். ஞானத்தை பெறுவதற்கு எது சாதனமோ அதற்கு பிரமாணம் அப்படின்னு பெயர். ராமனை பற்றிய ஞானத்தை பெறுவதற்கு எது சாதனம்? ஸ்ரீ ராமாயணம். அப்போ ஸ்ரீ ராமாயணம்ங்கிறது ஒரு பிரமாணம். கண்ணனுடைய பெருமையை அறிந்து கொள்வதற்கு எது காரணமாக இருக்கிறது? மகாபாரதம், விஷ்ணு புராணம், ஸ்ரீமத் பாகவதம். அப்ப இதெல்லாம் கண்ணனுடைய பெருமையை தெரிந்து கொள்வதற்கு காரணமாக இருக்கிறது, சாதனமாக இருக்கிறது. அப்போ இதெல்லாம் ஸ்ரீராமாயணம் பாகவதம்ங்கிறது பிரமாணம். தர்ம அதர்மங்களை அறிந்து கொள்வதற்கு எது சாதனமாக இருக்குமோ அதற்கு பிரமாணம் அப்படின்னு பேர். இப்ப பகவான் தான் தர்ம அதர்மங்களை உபதேசம் பண்றான். அதனால அதுக்கெல்லாம் நமக்கு சாதனமா இருப்பவன் அவன்தானே. அதனால பகவானுக்கே பிரமாணம் அப்படின்னு பெயர். சம்பிரதாயத்துல பிரமாணம், பிரமேயம், பிரமாதா அப்படின்னு மூன்று தெரிவிப்பார்கள். பிரமாதாக்கள் அப்படின்னா இந்த பிரமாணங்களை எல்லாம் கொடுத்த ஆழ்வார்கள், அவர்களுக்கு தான் பிரமாதாக்கள்னு பேர். ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள். திவ்ய பிரபந்தத்தை அவர்கள் தானே கொடுத்தார்கள். ஸ்தோத்திரங்களை ஆச்சாரியர்கள் தானே கொடுத்தார்கள். வியாக்கியானங்களை அவர்கள் தானே கொடுத்தார்கள். இப்ப இது எல்லாத்தையும் பராசர பட்டர் எழுதி வைக்கலைன்னா நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியுமா? பராசர பட்டர் இதெல்லாம் பின்னாடி வர்றவா எனக்கு நிறைய சம்பாவனை கொடுப்பா அப்படிங்கிற எண்ணத்தோட எழுதி வச்சாரா? இல்லை. அவர் எழுதும் போது யாராவது சுவாமி உமக்கு நிறைய சம்பாவனை தரேன், நீர் வியாக்கியானம் பண்ணும் அப்படின்னு சொன்னாரான்னா இல்லை. அப்போ அவர்கள் அத்தனை பேரும் எழுதி வைத்தார்கள், பின்னாடி வரக்கூடியவர்களுக்கு பகவத் அனுபவத்தை பெறுவதற்கு அது காரணமா இருக்கணுங்கிறதுக்காக. அதனால அவர்கள்லாம் பிரமாதாக்கள். எது பிரமாணம் அப்படின்னா எதன் மூலமா பகவானை நாம தெரிஞ்சுக்கிறோமோ அதற்கு பிரமாணம் அப்படின்னு பெயர். ஸ்ரீராமாயணத்தின் மூலமாக ராமனை அறிந்து கொள்கிறோம், பாகவதத்தின் மூலமாக கண்ணனை அறிந்து கொள்கிறோம், திவ்ய பிரபந்தங்களின் மூலமாக ரங்கநாதனை தெரிந்து கொள்கிறோம், அர்ச்சாவதார எம்பெருமான்களுடைய வைபவங்களை நாமும் தெரிந்து கொள்கிறோம். அப்ப இது எல்லாம் பிரமாணம். அப்ப பிரமாணம்னா என்ன? ஞானத்தை பெறுவதற்கு எது காரணமா இருக்கோ அதற்கு பிரமாணம். எதெல்லாம் பிரமாணம் அப்படின்னா வேதம், வேதாந்தம், இதிகாசம், புராணம், தர்மசாஸ்திரங்கள், ஆழ்வார்கள் பாசுரங்கள், ஆச்சாரியர்கள் ஸ்தோத்திரங்கள், வியாக்கியானங்கள், இது அத்தனையும் பிரமாணங்கள். இப்ப பிரமாதா பார்த்தாச்சு, பிரமாணம் பார்த்தாச்சு. இந்த பிரமாணத்தினால சொல்லப்படுவது யாரு? அதற்கு பிரமேயம் அப்படின்னு பெயர். இந்த பிரமாணத்தால யாரை பத்தி சொல்லப்படுகிறதோ அவனுக்கு பிரமேயம் அப்படின்னு பேர். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தினால சொல்லப்படுபவன் யாரு? கண்ணன். கண்ணனுடைய திருநாமத்தை தானே பீஷ்மர் காட்டிக்கொண்டு வருகிறார். அப்ப விஷ்ணு சஹஸ்ரநாமம்ங்கிறது பிரமாணம். இதனால சொல்லப்படுபவன் யாரு? கண்ணன். அந்த கண்ணனுக்கு பிரமேயம் அப்படின்னு பேர். இதை சொன்னது யாரு? பீஷ்மர். அப்ப பீஷ்மர்ங்கிறவர் பிரமாதா. அப்ப பிரமாதா யாரு? பீஷ்மர். பிரமாணம் எது? ஸ்ரீ விஷ்ணுஸஹஸ்ரநாமம். அடுத்து பிரமேயம் எது? கண்ணன். இப்ப ஸ்ரீராமாயணம். இப்ப ஸ்ரீராமாயணம்ங்கிறது என்ன? நீங்க தான் சொல்லணும். ஸ்ரீராமாயணம்ங்கிறது என்ன? பிரமாணம். இப்ப அதுக்கு பிரமாதா யாரு? வால்மீகி. பிரமேயம் எது? ராமன். மகாபாரதம் சொல்லுங்க. மகாபாரதம்ங்கிறது என்னது? பிரமாணம். அதுக்கு பிரமாதா யாரு? வேதவியாசர். பிரமேயம் எது? கண்ணன் பகவான். அதே போல பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழி அது பிரமாணம். அதை இயற்றியவர் யாரு? குலசேகரர். அதுக்கு பிரமேயம் எது? ராமன், ஸ்ரீரங்கநாதன் வச்சுக்கலாம். அப்போ பிரமாணம், பிரமேயம், பிரமாதா. இப்போ பிரமாணமா பகவானே இருக்கானா. இது வரைக்கும் நாம பார்த்தது பிரமேயம் தானே பகவான்னு பார்த்தோம். இப்போ பிரமாணமாகவும் பகவானே இருக்கானா. ஏன்னா ஞானத்தை இந்த பிரமாணம் தானே கொடுக்கிறது. ஸ்ரீராமாயணம்ங்கிறது ஞானத்தை கொடுக்கிறபடினால தானே நாம ராமனை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இப்ப பகவானே உபதேசம் பண்ணி அவனே ஞானத்தை கொடுக்கிறான் இல்லையா? அதனால பகவானுக்கே பிரமாணம் அப்படின்னு பெயர். கார்த்தயுகானாம் ஹித அஹிதயோகோ பிரமாணம் வியவஸ்தாபகா. கிருதயுகத்தில் இருப்பவர்களுக்கு நன்மை தீமைகளை நன்றாக பிரித்து உபதேசிப்பவன், அறிவிப்பவன், எடுத்துரைப்பவன். அப்ப கிருதயுகத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் தர்மத்தை உபதேசிக்கிறது யாரு? கல்கி பகவான். அதனால பகவானுக்கே பிரமாணம் அப்படின்னு பெயர். அந்த இடத்துல தர்மங்கள் அதர்மங்கள் அதை சற்று விவரிக்கவும் அப்படின்னு எழுதியிருக்கு.
வர்ணாசிரம தர்மம் அதை ஒரு காலம் விட்டு விடுவது அப்படிங்கிறது கூடாது. வர்ணம் அப்படின்னா அந்தணன், சத்திரியன், வைசியன், சதுர்த்த வர்ணத்தவன். அந்தணன்கிறவன் வேதம் ஓத வேணும், வேதம் ஓதுவிக்க வேணும், யாகம் செய்ய வேணும், யாகம் செய்து விற்க வேணும், தானம் பெற வேணும், தானம் கொடுக்க வேணும். அறுதொழில் அந்தணன். இதை தவிர அந்தணன்கிறவன் மற்ற காரியத்தை செய்வதுங்கிறது கூடாது. அவன் சத்திரியனோடு சேர்ந்து யுத்தத்திற்கு வருவது அப்படிங்கிறது கூடாது. அந்தணன் வியாபாரம் செய்வது அப்படிங்கிறது கூடாது. சத்திரியன் அவன் நாட்டை ரட்சிக்க வேண்டும். அவன் வேதம் ஓதலாம், ஆனா வேதம் ஓதுவிப்பது அப்படிங்கிறது கூடாது. யாகம் செய்யலாம், ஆனா யாகம் செய்து விற்பது அப்படிங்கிறது கூடாது. அடுத்து தானம் கொடுக்கலாம், ஆனா தானம் பெறுவது அப்படிங்கிறது கூடாது. அதுக்கு அடுத்தது சத்திரியன் அவன் நாட்டை தர்மத்தின்படி ஆள வேண்டும். தர்மத்தின்படி ஆள்வது அப்படின்னா என்ன அப்படின்னா பெரியத்தை சிறியது நலியாதபடி ரட்சிக்கை. பெரியத்தை சிறியது நலியாதபடி ரட்சிக்கைனா பலமற்றவனை பலம் மிகுந்தவன் அவன் துன்புறுத்தாம காப்பாத்தினா அது பெரியத்தை, அதாவது சிறியத்தை பெரியது நலியாதபடி ரட்சிக்கை. அதுக்கு அடுத்தது பணம் அற்றவன். இப்ப பலம்னு பார்த்தோம் இல்லையா? இப்ப பணம் அற்றவனை ஏழைய பணக்காரங்கிறவன் துன்புறுத்தாத வண்ணம் ராஜா காப்பாற்றினால் அது தர்மத்தின்படி நடக்கக்கூடிய ஆட்சி. அதனால சிறியத்தை பெரியது நலியாதபடி ரட்சிக்கை, அதுதான் ராஜாவினுடைய தலையாய தர்மம். அதுக்கு அடுத்தது யார் குற்றம் செய்திருக்கிறார்களோ அந்த குற்றத்திற்கு தகுந்த தண்டனையை ராஜா கொடுக்கணும். குற்றவாளிய கண்டுக்காம விடுறது அப்படிங்கிறது கூடாது. குற்றவாளிக்கு தகுந்த தண்டனையை ராஜா கொடுத்தே தீர வேண்டும். இதெல்லாம் சத்திரியனுக்கு இருக்கக்கூடிய தர்மம். வைசியனுக்கு இருக்கக்கூடிய தர்மம், அவர் பார்த்து வேதம் ஓதலாம், ஆனா ஓதுவிப்பது கூடாது. யாகம் செய்யலாம், ஆனா செய்துவிப்பதுங்கிறது கூடாது. தானம் கொடுக்கலாம், தானம் பெறுவதுங்கிறது கூடாது. அடுத்து வைசியன்கிறவன் வியாபாரம் செய்யலாம். கிருஷி, கோரட்சியம், வாணிஜ்யம், பசுமாடு அதை பராமரித்தல், அதுக்கப்புறம் வியாபாரம் செய்தல். எதை வேணாலும் வியாபாரம் பண்ணலாம், ஆனா நேர்மையா வியாபாரம் பண்ணணும். ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினோம்னா அது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கலாம், நியாயம். ஆனா ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி அதை பத்தாயிரம் ரூபாய்க்கு நாம விற்றோம்னா அது ஒரு காலும் கூடாது. அதனால எதுலையா இருந்தாலும் தர்மசாஸ்திரமே தெரிவிக்கிறது. அதாவது மூணுல ஒரு பங்கு லாபம் வச்சு விற்கலாம். அதாவது தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். நான் ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினா அதை எழுநூத்தி ஐம்பது விற்கலாம், அதுக்கு மேல விற்பதுங்கிறது கூடாது. ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு விற்கலாம், அதுக்கு மேல லாபம் வைப்பது அப்படிங்கிறது கூடாது. அப்படி வச்சா பாப்பம்ங்கிறது உண்டாகிவிடும். இதெல்லாம் வைசியனுக்கு இருக்கக்கூடிய தர்மம். அது தங்க கடையோ, அது துணி கடையோ, அது வெள்ளி கடையோ, அது வைர வைடூரிய கடையோ, அது பித்தளை பாத்திர கடையோ, வேற எத்தனை கடை இருக்கோ எல்லாத்துக்கும் அதே தான். அதனால தர்மம். அதுக்கு அடுத்தது சதுர்த்த வர்ணத்தவன். இவா மூணு பேருக்கும் வேண்டிய காரியத்தை செய்யணும், அதுதான் அவனுடைய தர்மம். இப்ப நாலு பேருக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கு இல்லையா? இதுல எது உயர்ந்தது எது தாழ்ந்தது சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நாலு பேரும் தங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கர்மாவை செய்தா கிடைக்கக்கூடிய பலன்கிறது ஒரே பலன், மோட்ச பலன். நாலு பேர் என் வீட்டுக்கு வேலைக்கு வந்தா அதுல ஒருத்தர் அந்தணராம், ஒருத்தர் சத்திரியராம், ஒருத்தர் வைசியராம், ஒருத்தர் சதுர்த்த வர்ணத்தவராம். நாலு பேர் வேலை செஞ்சா இப்போ சம்பளம் கொடுக்குறேன், எல்லாருக்கும் தலா ரெண்டாயிரம் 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 கொடுத்தேன். இப்போ என்னை பொறுத்தவரையில அவ நாலு பேர்ல இவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர்னு உண்டா? கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே ரெண்டாயிரத்தை தானே நான் சம்பளமா கொடுத்தேன். முதல்ல இருக்கிறவருக்கு ரெண்டாயிரம் கொடுத்து, அடுத்து இருப்பவருக்கு ஆயிரத்தி ஐநூறு, மூணாம் அவருக்கு ஆயிரம், நாலாம் அவருக்கு ஐநூறுன்னு கொடுத்தா அப்போ ஓ இவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர்னு அர்த்தம். ஆனா நாலு பேருக்கும் ஒரே பலனை தான் கொடுத்துருக்கேன். அப்படின்னா இப்ப பகவானும் அதேதான், நாலு பேருக்கும் செய்யக்கூடிய வேலை வேற வேற, ஆனா கிடைக்கக்கூடிய பலன்கிறது ஒரே பலன். அப்ப இவர்களுக்குள்ள பேதம் அப்படிங்கிறது கிடையாது. யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்தவர் அப்படிங்கிறது கிடையாது. பகவானை பொறுத்தவரையில நாலு பேரையும் ஒன்னா தான் பார்க்கணும். அதனால அந்த தர்மத்தை கடைபிடிக்க வேணும். வர்ணாசிரம தர்மங்கள் எல்லாம் கிருத்தயுகத்துல தழைத்து இருக்குமா. யாகாதி கிரியைகள் எல்லாம் குறையும். எந்த காரியத்தை நாம தொடங்கினாலும் யாக யஜ்யங்களை செய்து இப்படித்தான் கலியுகம் இருக்கும்னா நாமும் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. எதெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டு வரேன்.